Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நல்ல விஷயமும் ஒரு இனிப்பான செய்தியையும் உன் அப்பா நான் இங்கு கொண்டு வந்து உள்ளேன் தங்கமே. நீயும் உன் துணையும் இப்பொழுது ஒன்றாக இணையப் போகிறீர்கள். உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உன்னை சமாதானம் செய்ய இன்றே இப்பொழுதே வரப்போகிறார்கள். அப்பொழுது நீ உன் மனதில் உள்ளதை அவர்களிடம் வெளிப்படையாக பேசிவிடு தங்கமே. அவர் இப்படி இருந்தால் மட்டுமே அவருடன் என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க முடியும். உன் மனதில் உள்ளதை மனம் விட்டு பேசு, அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும். உன் துணையிடமே சென்று உன் மனதில் உள்ளதை பேசு. நீ என்ன பேச வருகிறாய் என்று அவர்களுக்கு புரிந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும். அவர்கள் இதை நினைத்து விடுவார்கள், அவர்கள் இதை மறந்து விடுவார்கள், ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று ஒரு நாளும் புலம்பிக் கொண்டே இருக்காதே தங்கமே. நீ பேசு, என்னை நினைத்துக்கொள், நான் உன் கண்முன் தோன்றுகின்றேன். என்னை நினைத்து கொண்டு உன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசிவிடு தங்கமே. இப்பொழுது உன் துணையின் வீட்டில் இருந்து சமாதானம் பேச வரப்போகிறார்கள். ஆனால் நல்ல விஷயம்தான். ஆனால் அவர்கள் பேசும் பொழுது நீயும் பேசிவிடு. உன் துணையிடமில்ல குறைகள் நிறைகள் அனைத்தையும் கூறிவிடு. அப்பொழுதுதான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உனக்கு தெரியும். நன்றாக பேசுகிறார்கள் என்று நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் அவர்கள் ஒன்றாகிவிட்டு நம்மை குற்றவாளி ஆக்கிவிடுவார்கள். அதனால் பேசு தங்கமே, நீ பேசினால் மட்டுமே போதும். மௌனமாக இருப்பதனால் நீ எதையும் சாதித்துவிட போவதில்லை. பேசும் வேண்டிய நேரத்தில் பேசிவிடு, அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கும். எந்த நம்பிக்கையில் ஒருவர் என்னை வழிபடுகிறாரோ அப்படியே நான் அவர்களுக்கு செய்ய போகின்றேன். நீ நினைக்கும் அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி தர போகின்றேன். என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தும் நான் உனக்கு தருகின்றேன் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.